சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இந்த நாளில் உன்னிடம் ஒரு செய்தியை சேர்க்க வந்தேன். எதை நினைத்து நீ கலங்கி கொண்டு இருக்கின்றாயோ, எதை நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டு இருக்கின்றாயோ, எந்த காரியம் உன் மனதில் போட்டு ரணமாய் அழுத்திக் கொண்டு இருக்கிறதோ அதை பற்றி உன்னிடம் நான் பேச வந்திருக்கின்றேன். இன்று உன் துணையை பற்றி உன்னிடம் நான் சொல்ல வந்தேன். என்ன தெரியுமா? இன்று உன் துணை ஒரு உணர்வு அவர் புத்தியில் எட்டி உள்ளது போல அவர் உணர்ந்து இருக்கிறார். உன் எண்ணம் இருந்தாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் நீ இல்லாமலேயே நான் வாழ்ந்து விடுவேன் என்று உன்னை மனதளவில் வேதனைப்பட்டு கொண்டு இருந்த உன் துணை இன்று அவர் செய்தது தவறு என்று திருந்தி விட்டார். அவர் மனதில் சவுக்கில் அடித்தது போல உணர்வை பெற்றுவிட்டார். அவர் மனதளவில் உணரும் வரை காத்திரு என்று உன்னிடம் நான் சொன்னேன் அல்லவா? இன்று அந்த உறவை அவர் உணர்ந்து விட்டார். துணையோடு வாழ்ந்தால்தான் மதிப்பு என்று அந்த இடத்தை அவர் நிரப்ப உனக்காக காத்திருக்கிறார். நீ விரைவில் அவருடன் சேரும் நாள் வரும் என்று இன்று எனக்கு நம்பிக்கை வந்துவிட்டது. அப்படி என்ன சாயப்பா இன்று நடந்தது என்று தானே நீ கேட்கின்றாய். இன்று அவர் வெளியே செல்லும் பொழுது அவரது சிநேகிதர்கள் அவர்களுடைய துணைகளை ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அந்த துணைகளை பார்க்கும் பொழுது அவரது மனதில் சவுக்கடி அடித்தது போல இருந்தது. அவர்கள் இருவரும் ஒன்றாக பார்க்கும் பொழுது உன் துணை அவரது வெறுமையை இன்று உணர்ந்து விட்டார். நான் வெறுமையில் வாழ்வதை விட இன்று அவர் இன்று உணர்ந்து விட்டார். இதற்கு மேல் என் வாழ்க்கையில் என் துணையிடம் இருந்தால் மட்டும்தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். என் துணையிடம் வாழ்ந்தால் மட்டும்தான் எனக்கு மதிப்பு கிடைக்கும் என்று இவர் உணர்ந்து விட்டார் என்று அந்த நன்னாள் வரும் என்று தானே நீ வேண்டிக் கொண்டு இருந்தாய். அந்த நன்னாள் உனக்காக இன்று உருவாக்கப்பட்டது. உன் துணை இன்று இப்பொழுது இந்த நிமிடம் உன் நினைவால் வாடி கண்ணீர் விட்டு கொண்டிருக்கின்றார். அவர் முன் உன் சிநேகிதனுடைய துணையை பார்த்து உன் நினைவால் வாடி வதைந்து கொண்டு இருக்கும் உன் துணை விரைவில் உன்னை தேடி வரப்போகின்றார். உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்காக இன்று நான் உனக்கு தருகிறேன். இன்று அவர் வருத்தத்தை அனுபவித்தது இல்லாமல் இன்று நீ படும் வேதனையை நினைத்து மிகவும் வருத்தத்தில் இருக்கின்றார். கூடிய விரைவில் உன்னோடு வந்து சேர்ந்து விடுவார். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். omsairam. நன்றி, வணக்கம்.